சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இரட்டை இலை சின்னமானது தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வரும் என்று வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவில் உட்கட்சி மோதல் இருந்தால் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்றுதான் தேர்தல் ஆணையம் நினைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்ஸும் இன்று டெல்லிக்கு செல்கிறார்கள். தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு நாளை இந்த தீர்ப்பு வர உள்ளது. அதற்கு முன்பாக அதிமுகவில் உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் அனுப்பிய நோட்டீஸை எதிர்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் சின்னங்களை ஒதுக்கீட்டு உத்தரவின் அடிப்படையில் கட்சியில் பிளவுகள் உள்ளதா என திருப்தி அடைந்த பிறகே விசாரணையை தொடர வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு அண்மையில் உத்தரவும் பிறப்பித்திருந்தது. இந்த அடிப்படையில்தான் அதிமுகவில் உட்கட்சி மோதல் இருந்து அதில் பெருவாரியான நிர்வாகிகள் யார் பக்கம் இருக்கிறார்கள், அதிலும் குறிப்பாக இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் அந்த இரட்டை இலை சின்னத்தை பெறக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்பதை ஆலோசனை செய்த பிறகுதான் தேர்தல் ஆணையம் கூறும். பெரும்பாலும் ஓபிஎஸ் அவர்களது ஒருங்கிணைப்பாளர் பதவி இன்று வரை தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் ஒருவேளை ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக இந்த தீர்ப்பு வந்தால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும். மேலும் இரட்டை இலை சின்னத்தை விடுவிக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும். அப்படி ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்தால் பொதுச் செயலாளர் பதவியே அதிகாரப்பூர்வமாக அவர் கலைப்பார். அது மட்டுமல்ல, அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி மட்டும்தான் இருக்கும். பொதுச் செயலாளர் பதவி இருக்காது. வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, ஏன் டிடிவி தினகரன் கூட அதிமுகவில் மீண்டும் இணைக்கப்படுவார். அவர்களுக்கும் முக்கிய பதவி கொடுக்கப்படும். இது ஓபிஎஸ் அவர்கள் போட்டு வைக்கின்ற கணக்கு. மேலும் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுவது என்னவென்றால், தேர்தல் ஆணையம் எடப்பாடிக்கு கடிதம் அனுப்பிய பொழுது அவரை எடப்பாடி பழனிசாமி என்றுதான் குறிப்பிட்டுள்ளதை தவிர அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று குறிப்பிடவில்லை. மேலும் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் என்றுதான் குறிப்பிட்டிருக்கிறதே தவிர வெறும் ஒருங்கிணைப்பாளர் இல்லாமல் ஓபிஎஸ் என்று குறிப்பிடவில்லை. இதனால் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் என்பது தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாக வந்தால் நிச்சயம் இரட்டை இலை முடக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.